ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு 150 கிராம் மைதா எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போது இந்த மைதாவில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா ஃபுல்லாக மைதா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கூடவே நம்ம இப்போது ஒரு 50 கிராம் ரவை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், ஒரு 50 கிராம் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த நெய் படுற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போது பவுடர் சுகர் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதை நான் அரைக்கும் பொழுது இது கூட ஃப்ளேவருக்காக ஏலக்காய் 2 போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 150 கிராம் மைதாக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். இதுவே போதுமான இனிப்பாக இருக்கும். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பாருங்கள் தனித்தனியாக மாவு பிரித்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துட்டு குட்டி குட்டியாக பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக இப்படி நல்லா இது போல் உருட்டி வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம அந்த மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பால்ஸாக பிடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து ஒரு சேவ் பண்ணிடலாம். இப்போ நான் பாருங்கள், இந்த பீட்ரூட் சீவுற இந்த இதில் நம்ம வந்து இது பாருங்கள், இது போல் நசுக்கி விட்டுட்டு நம்ம இதில் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்படியே திருப்பணும் அப்படின்னா நமக்கு ஒரு சேஃப் கிடைச்சிரும் பாருங்கள். இப்போ வந்து இதே போல் நம்ம எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டோம். இதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம அடுப்பில் ஆயில் வச்சுருக்கோம். சூடாயிடுச்சு. ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் நம்ம இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போது மிதமான சூட்டில் வச்சாதான் உள்ளே நல்லா வெந்திருக்கும். சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மேலே கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வரைக்கும் நம்ம கரெக்டாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே வேகட்டும். முன்ன போட்டதை நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். மிதமான சூடு அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பொன்னிறமாக நல்லா செவந்துருச்சு. இப்போ இது சரியான பதம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கலகல அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிறிஸ்மஸ் டைமில் அதிகமாக செய்வாங்க. ஸோ நம்ம அதனால் இது Christmas special sweet. So இப்போது சுவையான கல்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.